Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் மகளிருக்கான மருத்துவம் நிறைய பார்த்துட்டு வரோம். அதுலேயும் முக்கியமாக கர்ப்பத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய தோழிகள் என்ன மாதிரியான முயற்சிகளை எடுக்கும்போது அவங்களுக்கு சீக்கிரமே வந்து கர்ப்பம் தரிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்பவே முக்கியமான தகவல் எதை பற்றியதுன்னா implantation, அதாவது கருப்பதித்தல் பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கருப்பதித்தல் அப்படின்னா என்ன, இந்த கருப்பதித்தல் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகுமா, இந்த மாதிரியான விளக்கங்கள்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக எல்லா பெண்களுக்குமே மாதவிலக்கு ஏற்பட்ட ஒன்பதாவது நாள்லேருந்து இருபதாவது நாளுக்குள்ளே ஓவுலேஷன் நடந்துடும். ஓவுலேஷனுங்கிறது நமக்கு கருமுட்டை வெளிப்படுறது. இந்த நாளில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா நமக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். கரு வந்து எப்படி உருவாகும்னா நமக்கு வெளிப்பட்ட கருமுட்டையோட உயிரணு சேரும்போது ஆணினுடைய விந்தணு சேரும்போது அதிலிருந்து ஒவ்வொரு செல்லாக வளர்ந்து பிளாஸ்டோசிஸ்ட்னு சொல்லக்கூடிய கருக்கோளம் வந்து உருவாகும். உருவான இந்த கருக்கோளம் ஓவுலேஷனான ஒரு வாரத்திற்குள்ளாகவே நம்மளோட கருப்பையில் வந்து விழுந்துரும். இந்த சமயத்தில் நம்ம கருப்பையில் வளர்ந்துருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம் அந்த கருவை வந்து தாங்கி பிடித்து கொள்ளும். கரு வந்து பார்த்திங்கன்னா வேரூன்றி ஒரு இடத்துல அதுக்கு எந்த இடத்துல வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு அது வந்து சேவ் ஆகிடும். இது போல் உருவான கரு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கருப்பையில் வந்து பதிய ஆரம்பிக்கும். இந்த நிகழ்வை தான் நம்ம கருப்பதித்தல் implantation சொல்கிறோம். ஸோ ஒரு பெண்ணுக்கு இந்த implantation நடந்தால் மட்டும்தான் garbam தரித்தல்ங்கிறதே நமக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த இம்ப்ளான்டேஷனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து நிறைய அறிகுறிகள் இருக்குது. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த implantation நடந்துட்டால் கண்டிப்பாக வந்து garbam தரிச்சிருமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எண்பது சதவிகிதம் இதில் வந்து garbam தரிக்கிறதுக்கு கண்டிப்பான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் நம்ம செய்கிற தவறுகளால் கூட இந்த implantation ஃபெயிலியர் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் வந்து நம்ம வந்து வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இந்த கருப்பதித்தலோட அறிகுறிகள்னு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கருமுட்டை வெளிப்பட்டு ஆறு நாட்கள்லேருந்து பன்னெண்டு நாட்களுக்குள்ளே நடக்கும். இந்த implantation அறிகுறிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி இல்லைனா ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து ஏற்படும். இப்போ வந்து கரெக்டாக பீரியட்ஸ் ஆகுது அந்த நாளில் வந்து எனக்கு வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து அந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இல்லை, கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து இம்ப்ளான்டேஷனோட அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் அந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ்க்கு அப்புறம் நமக்கு வந்து ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்மளோட பீரியட்ஸை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த implantation அப்படிங்கிறது கரெக்டாக எந்த நாட்களில் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா சில தோழிகள் வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆகி இப்போ வந்து செவன்டீன்த் டே ஆகுது, எயிட்டீன்த் டே ஆகுது மேம், எனக்கு வந்து இப்பயே வந்து அப்டாமினல் பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இது வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து implantation அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மாதவிலக்கு நா நாட்கள்லேருந்து ஒரு அஞ்சு நாள் இல்லை நான்கு நாள் அந்த மாதிரி முன்னாடி நமக்கு வந்து இந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஏற்பட்டுச்சுன்னா இது வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான சிம்டம்ஸாக இருக்கலாம். அதாவது நமக்கு திடீர்னு ஒரு சொட்டு இல்லை இரண்டு சொட்டு ரத்தம் வந்து நம்ம
நம்ம வந்து கவனிப்போம். ஆனால் இந்த ப்ளீடிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செரி ரெட் கலரில் கண்டிப்பாக இருக்காது. இது வந்து லைட் பிங்க் கலர், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதே மாதிரி கருப்பதித்தல் நடைபெறும்போது நம்மளோட பாடி டெம்பரேச்சர் அதிகமாக காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பதித்தல் நடைபெறும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய வலி வந்து பார்த்திங்கன்னா வயிறு முழுவதும் இருக்காது. இப்போ நமக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஏற்படக்கூடிய வலி வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா நமக்கு வந்து மாதம் மாதம் வந்து மாதவிலக்கு ஏற்படும் போது நமக்கு வந்து அடிவயிற்றில் வலி ஏற்படும். அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். அதாவது ஒரே ஒரு பாயிண்டில் மட்டும் மைல்டு பெயினாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து கருக்கோளம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அந்த பிளாஸ்டோசிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடியது அந்த குட்டி ஒரு பொருள் வந்து நம்ம யூட்ரஸில், அதுவும் எண்டோமெட்ரியம் யூட்ரஸ்க்கு மேலே இருக்கிற ஒரு லேயரில் பதியும் போது நமக்கு வந்து ரொம்பவே குறைவான ஒரு உணர்வு தான் வந்து ஏற்படும். இதை வலின்னு கூட சொல்ல முடியாது. ரொம்ப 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 மைல்டாக இருக்கும். ஏன்னா கருக்கோளம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அது வந்து எண்டோமெட்ரியத்து மேலே நமக்கு வந்து வேரூன்றும் போது ரொம்ப அந்தளவுக்கு பெயின் இருக்காது. ஸோ இதுதான் வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியாக எடுத்துக்கலாம். அடுத்த கொஸ்டின் நம்ம எல்லாருக்கும் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த implantation அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். ஆனால் அறிகுறிகள்னு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஏற்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வலி ரொம்பவே மைல்டாக இருக்கிறதுனால நம்ம அதிகப்படியாக வேலைகள் செஞ்சிட்ருக்கும்போதோ இல்லைன்னா நம்ம ட்ராவலிங் பண்ணிகிட்ருக்கும்போதோ இந்த வலி ஏற்படும் போது நமக்கு அந்த உணர்வே இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மைல்டு ப்ளீடிங் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த ப்ளீடிங் மாதிரியே தான் இருக்கும். இதை விட லைட் பிங்க் கலரில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு மைல்டு ப்ளீடிங்கை நம்ம வேலைகள் செய்யும்போது எப்படி கவனிச்சிட்ருக்க முடியும் சொல்லுங்கள்? நம்ம யூரின் பாஸ் பண்ணும்போது இது வெளியாச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதை நம்ம ஃபீல் பண்ணவே மாட்டோம், இதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். அதனால தான் வந்து நிறைய பெண்களுக்கு implantation ப்ளீடிங் இல்லாமலே Pregnancy கன்ஃபார்ம் ஆகுதுன்னு டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. அடுத்து நிறைய தோழிகளோட கேள்வியாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த implantation அப்படிங்கிற அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே ஏற்படுமா? எனக்கு வந்து எந்த மாதமுமே implantation ப்ளீடிங் நான் ஃபீல் பண்ணதே கிடையாது, அப்போ வந்து என்னால் Pregnancy கன்ஃபார்ம் பண்ணவே முடியாதா, நான் என்னால் garbam தரிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இது வந்து நியாயமான கேள்வி தான். implantation அறிகுறிகள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே ஏற்படணும்னு எந்த அவசியமும் இல்லை.
பத்தில் ஏழு பெண்கள் மட்டும்தான் இந்த implantation அறிகுறியை வந்து ஃபீல் பண்ணுறாங்க. மற்றவங்க வந்து அந்த அறிகுறி இல்லாமலே தான் கர்ப்பம் அடைகிறாங்க. ஸோ implantation அறிகுறி நமக்கு ஏற்பட மாட்டேங்குது, ஸோ நம்மளால் கர்ப்பம் அடைய முடியாதோ, கருத்தரித்தல் நமக்கு ஏற்படலையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம அதிக அளவில் மன அழுத்தம் அடையும் போது நம்ம மூளையிலேருந்து வெளிவரக்கூடிய ப்ரீ ரேடிக்கல்ஸ் நேரடியாக போயிட்டு நம்மளோட கருவளத்தை ரொம்பவே அதிகமாக டேமேஜ் பண்ணிடும். இதனாலேயே நமக்கு Pregnancy இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல நம்பிக்கையோடு இருங்க. சப்போஸ் அந்த டைம் உங்களுக்கு நெகட்டிவ் ஆகிடுச்சு, நாள் தள்ளி போகியும் நமக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகலைன்னா கூட பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அடுத்த சைக்கிள் ட்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக வெயிட் பண்ணுங்கள். இந்த கான்ஃபிடென்ட் லெவல் நீங்கள் வந்து சீக்கிரமாக Pregnancy கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். implantation ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் நிறைய அறிகுறிகள் நமக்கு தெரியும். ஸோ அது எல்லாத்தையுமே நான் இப்போ சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. ஸோ இந்த வீடியோவில் இம்ப்ளான்டேஷன்னா என்ன, எப்போ நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அதோட மெயின் அறிகுறியும் நம்ம வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் இந்த implantation ஃபெயிலியர் ஆகாமல் garbam வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு என்ன மாதிரியான முயற்சிகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு implantation பற்றி வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து அதிகப்படியாக ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய விஷயங்கள்லேருந்து வெளியே வர்றது நல்லது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கரெக்டான நிலைமையில இருக்காது. அதாவது காற்றோட்டமோ இல்லை சூரிய வெளிச்சமோ இல்லாத அளவுக்கு அவங்களோட வீடு அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரியான வீடுகளில் இருக்கும்போது நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களை சுற்றி உள்ள சூழ்நிலையை நீங்கள் தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும். அதாவது இடமாற்றம் நம்ம ஏற்படுத்தும் போது நம் நம்மளோட மனதிலையும் உடம்புலையும் மாற்றம் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வீடு மாற்றிட்டு போங்கன்னெலாம் நான் சொல்லலை. உங்களோட சூழ்நிலையை பார்த்து உங்களோட வாழ்விடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சுக்கலாம். ஸோ இது எதையுமே மாற்ற முடியலனாலும் பரவாயில்ல, மனதளவில் தம்பதியர் இருவருமே ரொம்பவே வலிமை மிகுந்தவர்களாக இருக்கணும். இயற்கை முறையிலேயே எப்படிலாம் ஈஸியாக கர்ப்பம் தரிக்கலாம் அப்படிங்கிறத நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய தோழிகள் என்னோடய வீடியோஸ் பார்த்து அவங்களுக்கு Pregnancy சக்ஸஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கும்போது நான் வந்து அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்களும் கூடிய விரைவிலேயே உங்களுக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் என்னோடய கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்திங்கன்னா, மாத விலக்கு நாள் ஏற்படும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பயம் அதை வந்து நீங்கள் வந்து தூரமாக ஒதுக்கி வச்சுடுங்க.
நமக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்கள். நிறைய தோழி பயமாக இருக்குது, பயமாக இருக்குது, பயமாக இருக்குன்னே என்னோடய கமெண்ட்ஸில் வந்து நான் நிறைய பார்க்குறேன். பயங்கிறது எதுக்கு? ஸோ இனிமே பயம் வேண்டாம். நம்ம முயற்சி செய்கிறோம். நம்ம முயற்சிக்கான பலனை கடவுள் கண்டிப்பாக நம்ம கையில் கொடுக்க தான் போகிறாரு. ஸோ நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நீங்களும் அடைவீங்க. அடுத்த வீடியோவில் நான் இதை விட ரொம்பவே முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.